கந்துவட்டி கும்பலுக்கு ஆதரவாக கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுவதாக தூத்துக்குடி மேற்கு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மீது புகார். புகாரை தொடர்ந்து ஆறுமுகநேரி காவல் நிலையத்திற்கு மாற்றம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் உத்தரவிட்ட நிலையில் தற்போது ஆயுதப்படைக்கு மாற்றி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதால் பரபரப்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள ஐயனேரி கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆறுமுக பாண்டி. இவர் தனியார் மினி பஸ் நிறுவனத்தில் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பாரதி நகரைச் சேர்ந்த முருகன் என்பவரிடம் 1,20,000 ரூபாய் பணம் வட்டிக்கு வாங்கியுள்ளார். இதில் 1,05,000 அசல் மற்றும் 30,000 வட்டி ஆகியவற்றை ஆறுமுக பாண்டி முருகனிடம் திருப்பிக் கொடுத்ததாக தெரிகிறது. இதற்கிடையில் மேலும் 64,000 ரூபாய் பணம் கேட்டு முருகன் ஆறுமுகபாண்டியை மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஆறுமுகபாண்டி மேற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் அவருடைய புகார் மனு தொலைந்துவிட்டதாக தெரிவித்த காவல்துறையினர் முருகனிடம் மனுவினை பெற்று மீதி பணத்தை தரும்படி காவல்துறையினர் வற்புறுத்தி வந்துள்ளனர். மேலும் இது தொடர்பாக காவல் உதவி ஆய்வாளர் ஹரிகண்ணன் தொலைபேசியில் ஆறுமுகபாண்டியிடம் பேசிய ஆடியோவும் வெளியானது. இதைத் தொடர்ந்து இந்த புகாரில் விசாரணை அதிகாரியாக செயல்பட்ட காவல் உதவி ஆய்வாளர் ஹரிகண்ணனை கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆறுமுகநேரி காவல் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் இவர் மீதான புகார் உறுதியான நிலையில் ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவிட்டுள்ளார்.